So welcome to Pugazh Academy. So மூணு கணக்கு நம்ம மிரர் இமேஜில் பார்த்துருக்கோம். இது நாலு, இன்னொரு வீடியோ ஒன்று வரும், அஞ்சு கணக்கு. அதோட நம்ம இந்த மிரர் இமேஜே முடியுது. ஸோ இந்த மாதிரி லெட்டர்ஸில் வந்துச்சுனாலே டைரக்ட் லெட்டர்ஸ் ஏதாவது கொடுத்துருக்காங்களா நான் பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன். இது ஃபஸ்ட்டு மெத்தட் நம்ம யூஸ் பண்ண சொல்லியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட் ஆப்ஷனில் ஆறுங்கிற லெட்டர் டைரெக்டாக வந்துருச்சு. செகண்டில் இதாக தான் இருக்குது, இடவள மாற்றத்தோடு இருக்குது, அது பார்ப்போம். அடுத்து தேர்ட் ஒன் சி ஆப்ஷனில் ஆர் டைரெக்டாக வந்துருச்சு. இதில் பிங்கிற லெட்டர் டைரெக்டாக வந்துருச்சு. ஸோ எல்லாத்துலேயுமே டைரெக்டான லெட்டர்ஸ் வந்துருச்சு அப்படின்னாலே மீதி இருக்கிற ஆப்ஷன் மட்டும்தான் டைரக்ட் டைரக்ட் ஆன்சராக வரும். ஸோ இருந்தாலும் நம்ம என்ன பண்ணிடலாம், அந்த படத்தை போட்டு நம்ம வரைஞ்சி பார்த்துடலாம். ஸோ இது மிரர் இமேஜுங்கனால சைடில் வரும். ஸோ அப்படியே நம்ம இடவள மாற்றத்தோடு வரைய போகிறோம். பிங்கிற லெட்டர் ஃபஸ்ட்டில் இருந்துச்சு, அது இப்போ லாஸ்ட்டில் போயிடுச்சு. ஆறுங்கிற லெட்டர் தான் ஃபஸ்ட்டு வரும், சரிங்களா? ஸோ இந்த ஆப்ஷன் எங்கே இருக்குன்னா பியில் இருக்குது. ஸோ Pugazh Academy சேனலில் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம அகாடமி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னும் ஒரு வீடியோவோட இந்த மிரர் இமேஜ் முடியுது. ஸோ அந்த வீடியோவும் பார்த்துட்டு உங்கள் மிரர் இமேஜை நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம தண்ணீர் பிம்பம் அப்படிங்கிற வாட்டர் இமேஜ்க்கு போயிடலாம். Thank you.